பக்ரீத்துக்கு எதனால் ஆடுங்களை வெட்டுறாங்கன்னு தெரியுமா? அண்ட் பக்ரீத் எதனால் கொண்டாடப்படுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி உங்களுக்கு தெரியாதுன்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பக்ரீத் இஸ்லாமியர்கள் கொண்டாடப்படும் மிக முக்கிய பண்டிகையாகும். இது ஹஜ் பெருநாள் எனவும் அழைக்கப்படுது. இந்த பண்டிகை இறை தூதரான இப்ராஹிம் நபிகளாரின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்ராஹிம்ன்றவங்க யார் அண்டு இது எதனால் வந்து கொண்டாடப்படுது இந்த பண்டிகைன்றதை பற்றி மொத்தமாக ஒரு டீட்டெயிலாக குட்டி ஸ்டோரி பார்ப்போம் வாங்க. இஸ்லாமியர்களின் தூதராக இருப்பவர் இப்ராஹிம். இவர் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். இவருக்கு பல ஆண்டுகளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. கடைசியில் இறைவனோட அருளால் இவங்களோட ரெண்டாவது மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தையோட பேர் வந்து ஸ்மைல். அந்த ஸ்மைலுன்ற குழந்தை கொஞ்சம் வளர்றாங்க. அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பலியிட சொல்லி கடவுள் வந்து இப்ராஹிமோட கனவுல வந்து கூறியதாக வந்து சொல்லப்படுது. இப்ராஹிமும் அந்த கட்டளை ஏற்றுட்டு ஸ்மைல் கிட்டேயும் போயிட்டு அவங்க ஒப்புதல் வாங்கிக்கிறாங்க. ஸ்மைலை வந்து அதுக்கு வந்து ஓகே சொல்லிடுறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்மைலை பலியிட துணியும் போது ஜிப்ரைலன்னு சொல்லிட்டு வானவரை இறைவன் வந்து அனுப்பிச்சு, நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்மைல் வந்து பலியிடாதீங்க, அதுக்கு பதிலாக வந்து இறைவன் ஒரு ஆட்டை வந்து பலியிட சொல்லி கேட்குறாரு அப்படின்னு ஜிப்ரைல் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு வந்து இப்ராஹிமும் வந்து ஆடை வந்து வந்து பலியிடுறாரு. இப்போ நடந்த இப்ராஹிமோட தியாகத்தை நினைவு கூறும் விதமாகவே இப்போ வரைக்கும் பக்ரீத் வந்து கொண்டாடப்பட்டு வருது. அது இதனால் வந்து ஒவ்வொரு முறையுமே வந்து பக்ரீத் வரும்போது ஆடுங்களை வளர்த்தும் வெட்டுறாங்க, இல்லை வந்து வாங்கி வெட்டுறாங்க. ஆடு, மாடு அண்டு ஒட்டகம் இந்த மாதிரி வந்து கடவுளுக்கு வந்து வெட்டி வந்து படைக்கிறாங்க. இதில் வந்து 3 பங்காக வந்து அவங்க பிரித்து வந்து இது கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த இறைச்சியை வந்து 3ஆக பிரித்து முதல் பங்கை இல்லாதவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாவது பங்கு வந்து நண்பர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. மூணாவது பங்கு அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க இஸ்லாமியர்கள். இந்த மாதிரி தான் வந்து பக்ரீத் வந்து வருஷம் வருஷம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. இது வந்து இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா, அதாவது ஏன் வந்து ஆடை வெட்டுறாங்க, ஏன் வந்து மாடை வெட்டுறாங்க, ஏன் வந்து கேமலை வந்து வெட்டி படைக்கிறாங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க. பக்ரீத் இதனால தான் வந்து கொண்டாடப்பட்டு வருது. பக்ரீத்தோட வழி வழியாக வரலாறு வர காரணமும் இதுதான். இஸ்லாமியர்களோட இந்த நாள் வந்து அவங்க நண்பர்கள் மற்றும் உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடி மகிழ்றாங்க. அண்டு இது வந்து இப்ராஹிமோட தியாகத்தை நினைவு கூறுற விதமாக இப்போ வரைக்கும் கொண்டாடப்பட்டு வருது. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பக்ரீத் எதனால் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி தெரியாமல் இருந்துச்சுன்னா இப்போ தான் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுன்னு இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.